அச்சுதா,
அசுரர்கள் கையில் இருக்கக்கூடிய அமிர்தத்தை நீங்கள் தான் வாங்கித் தர வேண்டும் கண்ணா என்று தேவர்கள் மாயவனை வேண்டி முறையிட்டார்.
என்று அப்படி
பார்த்தார் எம்பெருமாள், அசுரர்களோ மூர்க்க குணம் படைத்தவர்கள்,
என்ன
ஆமா,
தாழ்மையாக போய் அமிர்தத்தை கொடுன்னு கேட்டா தருவானா?
ஐயோ ஓட ஓட மிதிப்பானம்மா.
ஒரு ஆணை மசக்க வேண்டும் ஆனால் ஒரு பெண் நினைத்தால் முடியும்
என்று
அடேங்கப்பா,
என்பதை உணர்ந்த மாயவன் அழகான ஒரு பெண்கோலம் கொண்டு வருகின்றார்.
எப்படி எப்படி
கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, மாய கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, கருதி அசுரனிடம் போரா, கருதி அசுரனிடம் போரா.
கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, கருதி அசூரகீட போர், அந்த கருதி அசூரகீட போரா.
அசுரன் தானே சறுத்தார் கண்ணன், அமிர்தம் வாரித்தார் மணி வள்ளல்.
அப்படி
பறித்தமிர்தம் தேவருக்கு கொடுத்தார், பறித்தமிர்தம் தேவருக்கு கொடுத்தார். அதை பார்த்து நின்ற அசுரன் படை எடுத்தார், அதை பார்த்து நின்ற அசுரன் படை எடுத்தார். பார்க்கடல் வண்ணனாகிய பரந்தாமன் அசுரர்கள் கையிலே இருக்கக்கூடிய அமிர்தத்தை வாங்க வேண்டும் என்று
சரி,
வாங்க வேண்டும் என்று
ஆமா,
மாயவன் அழகான ஒரு பெண்கோலம் கொண்டார்.
அப்படி
கண்ணன் பெண்கோலம் கொண்டார் என்று சொன்னார். அதனுடைய அழகு இருக்கிறது பாருங்கள், 32 லட்சணம்,
எப்படி அழகு? 16 கலை, 16
8 அம்சம்,
16 வயதுடைய பருவ மங்கையாக சமைந்து அண்ணன்
சமைந்து
சின்ன இலை.
பின்னர் சடையோடு நடந்து வரும்போது பெண்ணழகை கண்டார்கள் அசுரர்கள்,
ஆமா
அப்படி அடேங்கப்பா,
பேரானந்தம் அடைந்தார்கள். கண்ணனாகி எம்பெருமாள் அசுரர்கள் பக்கத்திலே வருகின்றாள்.
வந்து
பெண்ணை பார்த்து அசுரர்கள் என்ன கேட்டார்கள்?
பெண்ணே, எங்களுடைய கூட்டத்தை பார்த்து வந்திருக்கிறாயே கண்ணே, நீ யாரம்மா?
என்ன, நீங்கள் எல்லாம் யாரோ?
நாங்கள் எல்லோரும் அசுரர்கள், இவர்கள் எல்லாம் தேவர்கள்.
இவர்களெல்லாம் இரு தரத்தாரும் எதற்காக இப்படி சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள்?
அப்படி கேள். திருப்பாற்கடலில் சென்றோம், அந்த திருப்பாற்கடலை கடைந்தோம், அதற்கிருக்கின்ற அமிர்தமானது எங்களுடைய கையில் இருக்கு, அதை வேண்டும் என்று கேட்கின்றார்கள் இந்த பொல்லாத அசுரர்கள் தேவர்கள்.
சரி,
அதை கொடுக்க மறுக்கிறோம்.
இதுதான் உங்க சண்டையா?
ஆமா,
உங்கள் சண்டை நானே தீர்த்து வைக்கின்றேன்.
படி
எப்படி?
உங்கள் கையில இருக்கிறது தெய்வ அமிர்தம்.
ஆமா தந்தார்.
என்ன இலை தாருங்கள், நான் உங்கள் இரு தரத்தார்களுக்கு சரியாக பங்கு வைத்து தருகின்றேன்.
தம்பி, எங்கிருந்து வந்தால் எதற்காக சண்டை என்று கேட்டால் இப்போது அமர்தக்குலத்தை கேட்கின்றாள்.
அண்ணா,
இந்த பெண்ணை நம்பி அமர்தக்குலத்தை கொடுக்கலாமா?
யாரை நம்பினாலும் பெண்களை நம்பவே கூடாது என்று பெரியவங்க சொல்வாங்க.
அதுதான் பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள்.
என்ன?
துன்பவாழ் விழ்வாழ் பொய்யே, பொய்யே மேல்விழுந்த அருவாள் பொய்யே, தம்பரம் வெண்பால் பொய்யே, சாகரின் என்பாள் பொய்யே, அன்பிலும் பொய்யர்களால் ஆயிரம் சிந்தை உடையாளை நம்பினவரெல்லாம் தெருவில் நின்று ஞாயிறு கேடாக அறிவார்கள்
ஆனா இந்த பொண்ணை பார்த்தால் குடும்ப பொண்ணாட்டம் இருக்கிறா. தெய்வ அமிர்தம் வாங்கி சாப்பிட்ட இந்த பொண்ணு கையினால் நாம வாங்கி சாப்பிடணும் அமிர்தம்.
அப்படின்னு சொல்ற.
நீ சாப்பிட்டது தேவ அமிர்தம் இல்ல, காக்கா எச்சம்.
காக்கா எச்சமா?
ஆமா.
காக்கா எச்சமா நான் சாப்பிட்டுருக்கிறேன்.
ஆமா, ரொம்ப அமிர்தம் மாதிரி விரும்பி சாப்பிட்ட.
அதனாலதான் வாந்தி வாந்தியா வந்துட்டு இருக்கு.
தேவ அமிர்தத்தை அதோ தேவாதி தேவர்கள் சாப்பிடுறாங்க.
அந்த தேவாதி வீரர்களை சும்மா விடலாமா?
அடடே அதலை மக்களே, எங்களோட பாகம் அது எங்கேதான் இருக்குதடா? பங்கப்படும் முன்னதாக பங்கதையும் தந்திடுடா. கைத்தேடி தான் எடுத்து
தான் எடுத்து
கண்டத்தே தான் அடித்தார்.
கண்ணிலே தான் எடுத்து
தான் எடுத்து
நெற்றிலே தான் அடித்தார்.
வந்தது கோபம் அசுரர்களுக்கு.
ஆமா.
தேவர்களை பிடித்தார்கள். காலவாரி தலைகீழ் அடிக்கின்றார்.
அப்படி
ஓட ஓட கொல்லுகின்றார்கள் அசுரர்கள் தேவர்களை. மறுபடியும் அடிவேதனை பொறுக்க முடியாத தேவா ஆதி தேவர்கள் எல்லாம் அந்த பரந்தாமனை வேண்டி முறையிட்டார்.
எல்லாம்
அப்படி
ஆமா.
பார்த்தார் என்பெருமாள்
நமது பக்தர்களை நாம் தானே வேண்டும் என்று
என்ன
என்று
தனது கையில் நீங்காத தரித்திற்கு சுதர்சனம் என்று சொல்லக்கூடிய சக்கரத்தை அசுரன் மேல் அப்படி ஏவி விடுகின்றார்.
சரி, கண்ணனுடைய சக்கராயுதம் பாதாள உலகத்திலே சென்று அதர்மம் செய்தவர்களை அடியோடு அழிக்கிறது.
அவை
நாராயணா என்று கையெடுத்து வணங்கினவர்களை சக்கராயுதம் விட்டு வைக்கின்றது.
ஆஹா.
அழிந்து போன பாதாள நாட்டிலே என்று சொல்லக்கூடிய பெண்மணியானவள் ஆண்டவனை வேண்டி தவத்தை செய்தாள்.
ஆனவள்
தவம் செய்து அழகான ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுத்தாள்.
அவை
பெற்றெடுத்த குழந்தைக்கு பத்மா அசுரனாகிய வல்லரக்கன் என்று பெயரை சூட்டி
பேரை சுட்டி
ஆமா
நாளும் ஒரு நல்ல மேனியுமாய் பொழுதும் ஒரு நல்ல வண்ணமுமாய் வளரும் பிறை நல்ல சந்திரனை
சந்திரனை போல்
சந்திரனை போல்
வளர்த்துவார் ஆனந்த பாலகன்.
பாலகனை
சந்திரனை போல்
சந்திரனை போல் பாலகனை
வளர்த்துவாரா அந்த
தாதியர்கள் தாலாட்டை கேட்டிடுமா, சப்பாணி வந்து முத்தம் கொட்டிடுமா, தக்கீரடை வயலோ வண்டி ஒரு
வள்ளி உருக்கை
தற்கு நல்லாள் பாலகனை வளர்த்துவார்.
வளர்த்து வராள். கொடுப்போர்க்கு அப்படி.
பத்மாசுரனாகிய வல்லரக்கன் என்று பெயரை சூட்டி பாலகனை நாடொரு வண்ணம் பொழுதொரு மேனியாக வளர்த்து வருகின்றாள்.
ஆமா.
சரி.
பாலகனும் வளர்ந்து வருகின்றான்.
ஆமா.
அந்தவனுக்கு வயது ஒரு 5.
சரி.
5 வயதிலே ஒரு குழந்தையை என்னென்ன செய்வார்கள்?
அறிவுக்களை, அதாவது கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும்.
கல்வி என்பது சாதாரணப்பட்ட செல்வமா?
இல்லை.
அதனுடைய பெருமை எப்படி?
வெள்ளத்தால் அழியாது, வேந்தனால் ஈகாது, கொள்ளை போகாது, கொடுத்தாலும் குறையாது. கண்ணன் பயமில்லையான இந்த கல்வி.
ஆமா.
ஒரு மனிதனானவன் ஒரு பிறப்பில் பெற்ற கல்வியானது 7 ஜென்மத்தில் சென்று பலன் கொடுக்குமா?
என்ன?
அப்படிப்பட்ட உயர்வான கல்வி செல்வத்தை நம்முடைய மகனும் படிக்க வேண்டும் என்று நல்ல ஒரு அறிவுள்ள ஆசானை வரவழைத்து தன்னுடைய மகனை பார்த்து சொன்னாள்.
ஓஹோ.
என்ன
மகனே பத்மாசுரா,
அம்மா.
அம்மா?
உனக்கு 5 வயது ஆகிறது. நீ இன்னும் முதல் எங்கே போக வேண்டும் தெரியுமா?
எங்கே போக வேண்டும் தாயே?
பள்ளியில் சென்று படித்து வருவாய் பாலகா கண்மணியே,
பாலகா கண்மணி,
பாலகா பள்ளியில் பல பேர்கள் உண்டடா, பாலகா பள்ளியில் பல பேர்கள் பகை கொள்ளாதே மகனே,
பல பேர்கள் உண்டடா, பல பேர்கள் உண்டடா மகனே.
பள்ளியில் சென்று படித்து பாலக கண்மணி,
வருவாயில்
பாலகா கண்மணியே.
கண்மணியே.
பாலக பள்ளியில்
பல பேர்கள் உண்டடா, பல பேர்கள் உண்டடா மகனே.
பாலக பள்ளியில் பகை கொள்ளாதே மகனே,
தாய் சொல் தட்டாமல் தானே புறப்பட்டு தவத்தால் உதித்தவனே,
புறப்பட்டு
அவத்தால் உதித்தவனே.
தாயாரு சொல்லவே தானந்த பாலன், தாயாரு சொல்லவே தானந்த பால் தான் பள்ளி செல்லுவானா.
ஆனந்த பாலகன், ஆனந்த பாலகன்.
மகனே பத்மாசுரா, இன்று முதல் நீ பாடசாலைக்கு போக வேண்டும்.
அம்மா.
அது எங்கம்மா இருக்கு?
என்னது பாடசாலை இல்ல, பாடசாலை என்னால் பள்ளிக்கூடம், குருகுலம், ஸ்கூல்.
பாடசாலை, பள்ளிக்கூடம்னா குருகுலம்னா சூழ், நம்ம உட்காரக்கூடிய சூழ்.
டேய், ஒரு மாதிரி நிறைய பிள்ளைங்க வருவாங்க. பாடம் சொல்லி தருவதற்கு வாத்தியார் இருப்பார், டீச்சர் இருப்பாங்க.
சரி. ஓஹோ.
போய் வாடா.
எம்மா, நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னா வேணும், புத்தகம் வேணும்,
என்ன எல்லாம் பேக்கில் வச்சிருக்கப்பா.
எல்லாம் பேக்கில் வச்சிருக்கிறியம்மா. 10 மணிக்கு சாப்பிடுறதுக்கு சிலேக்கு வேணும்.
ஸ்னேக் இல்லப்பா, ஸ்நாக்ஸ்.
அப்படியா? போட்டாம்மா.
அப்போ என்று தாயிடத்தில் விடைபெற்றுக் கொண்டு
போயிட்டு வரேன்
சரி.
பத்மாசுரன் பள்ளிக்கூடம் வருகின்றார்.
வந்து
வேண்டிய பாடங்களை படித்து வருகின்றான். 4 வேதங்கள், 6 சாஸ்திரம், 11 புராணம், 32 தர்மம், 64 கலைஞானம்.
அப்படி ஆமா, அப்படி சரி.
அதாவது இந்த வித்தையெல்லாம் படிக்கும் போது வயது ஒரு 10 இன்னும் படிக்கிறான்.
எப்படிப்பட்ட வித்தைகள் எல்லாம் படித்து இருந்தால் அடிமுறை பிடிமுறை, முன்கரணம் பின்கரணம், இப்படி பல ஆயக்கலை 64 கலை ஓரளவு அப்படி கற்று வருகின்றார்.
ஆணை ஏற்றம், குதிரை ஏற்றம், வித்தை, மல்லி யுத்தம் படித்து வரும்போது வயது ஒரு 18 வயதை அடைகிறான்.
ஆமா.
வல்லரக்கனுக்கு வயது 18.
அப்படி
18 வயதிலே நேசமுட்டாள் என்று சொல்லக்கூடிய பெண்ணை திருமணம் முடித்து பாதாள நாட்டை அரக்கனுக்கு முடிசூட்டி வைத்தார்கள்.
திருமணம் முடித்து அப்படி
அன்று முதல் பாதாள நாட்டை வல்லரக்கன் எப்படி ஆட்சி பரிபாலனம் செய்து வருகிறான் பாருங்கள்.
அப்படி எப்படி எப்படி
வாரி அலை சூழ உலகை எல்லாம், உலகை எல்லாம்
உலகை
பரிசு உடனான் வல்லரகள்
வாரில் அலை சூழும் உலகே உலகமெல்லாம்
உலகெல்லாம்
உலகமெல்லாம்
வரிசையுடன் நான்
வல்லரக்கள்
வல்ல
நேசத்துடன் புவி தன்னை நன்றாய் நீதியுடன் அரசாளானாமல் ஆண்டு வருகின்ற நாளையிலே, ஆண்டு வருகின்ற நாளே
நாளையிலே நாளையிலே
ஆண்டு வருகின்ற நாளே
அரக்க நெறிமுறை செய்யாமல்
ஆமல்
ஆண்டு வருகின்ற நாளதிலே ஆண்டு வருகின்ற நாள்
ஆண்டு வருகின்ற நாள்.
அரக்கன் நெறி மூறி
செய்யாமல் ஆமல்.
செய்யா.
வாரி என்று சொல்லக்கூடியது கடல்.
சரி,
அந்த கடல் சூழ்ந்த உலகை வல்லரக்கனுடைய கையிலே கிடைத்த உடனே கொஞ்ச நாள் அந்த நாட்டை தானம் தவம் நீதி நெறிமுறையோடு ஆண்டான்.
உலகை ஆமா, அதன் பிறகு
நாள் போக போக வல்லரக்கனுடைய மனதிலே நான் தான் என் அகந்தை வருகிறது.
ஒரு மனிதனுக்கு நான் தான் என்ற அகந்தை வந்துவிட்டாலே அழிவு அவனை துரத்திக் கொண்டே வரும்.
ஆமா, சரி,
நான் தான் என்ற எண்ணத்தோடு இவன் என்றைக்கு ஆட்சி பீடத்தில் வந்து அமர்ந்தானோ அந்த முதல் அந்த பாதாள நாட்டிலே மாறி என்று சொல்லக்கூடிய மாதம் ஒன்று மழை என்பது கிடையாது.
ஆ
அப்படி எத்தனை வருடங்கள்
ஒரு வருடம் 2 வருடமா 12 வருட காலம் பாதாள நாட்டிலே மாறி மழை இல்லாமல்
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 அங்கே பஞ்சங்கள் வருகிறது.
எப்படிப்பட்ட பஞ்சங்கள் வருகிறது அம்மா?
நாளை எது உருண்ட பஞ்சம், நகர்மனையே விற்ற பஞ்சம்,
மாறி எது உருண்ட பஞ்சம், நகர்தன்னையே விட்ட பஞ்சம்,
ஆளாக்கு உருண்ட பஞ்சம், அரண்மனையே விற்ற பஞ்சம்,
அழாக்கு உருண்ட அரண்மனையே விட்ட பஞ்சம்.
பஞ்சம்
மறைக்காலது உருண்ட பஞ்சம், மறைக்க.